வந்து காலையில் கூப்பிட்டு வச்சு ஜட்டிலாம் கழட்டி இதெல்லாம் பார்த்து அவங்க அம்மா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்க 8 மணிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. 8:30 மணிக்கு அவங்க அம்மா வேலைக்கு போனதுக்கப்புறம் கூட்டு வீட்டுக்கு இங்கே கூப்பிட்டு வந்து ஜட்டிலாம் கழட்டி இது பாக்கெட்லாம் தடவி பார்த்துருக்காங்க. நீ தான் எடுத்திருக்க, நீ தான். நான் போலீஸ் ஸ்டேஷன் ஒரு அசிங்கமாக ஆயிட்டு இருக்கு அவனுக்கு.
பங்க் கடையில் திருடியதாக 10ஆம் வகுப்பு மாணவனை அரை நிர்வாணப்படுத்தி அவமானப்படுத்திய கடை உரிமையாளரின் செயலால் மாணவன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த அரும்பருத்தி கிராமம் காமராஜர் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ். இவர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் இவருடைய மனைவி சசிகலா அருகில் உள்ள தனியார் ஷூ கம்பெனியில் பணிபுரிந்து தனது 2 மகன்களை பார்த்து வருகிறார். சசிகலாவின் முதல் மகன் சந்தோஷ் காரணாம்பட்டு பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பயின்று வந்தார். இந்த நிலையில் மாணவன் சந்தோஷ் அரும்பருத்தி பகுதியில் உள்ள பங்க் கடை ஒன்றில் பொருட்களை வாங்க சென்றுள்ளார். அப்பொழுது கடையில் 300 ரூபாய் திருடியதாக இவரை பங்க் கடை உரிமையாளர் கிருஷ்ணவேணி மற்றும் அவருடைய உறவினர்கள் அரை நிர்வாணப்படுத்தி மிரட்டியதாகவும் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளதாகவும் மாணவனிடம் கூறியதாக கூறப்படுகிறது.
குழந்தைக்கு சாவுற வயசு இல்லையே, எந்த கடவுளை காப்பாற்றக்கூடாதா? எந்த நிலைமை எந்த குழந்தைக்கு வரக்கூடாது அம்மா.
இதில் மன உளைச்சலுக்கு ஆளான மாணவன் நேற்று வீட்டில் தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். இதனையடுத்து சந்தோஷின் இறப்புக்கான காரணம் குறித்து தெரிந்து கொண்ட உறவினர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் உடனடியாக இந்த சம்பவம் குறித்து பிரம்மபுரம் காவல் நிலையத்தில் இறந்த மாணவனின் தாயார் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆமா சார், அவன் கடைக்கு போயிருக்கான், நீ தான் காசு எடுத்திருக்கிற கல்லால திறந்து அப்படின்னு சொல்லி அவன் இது என் காசு, எங்க அக்காவுக்கு நிச்சயதார்த்தத்துக்கோசம் நாங்க சேர்த்து வச்சிருக்கோம், நானும் என் தம்பியும் கிஃப்ட் வாங்க இல்ல அப்படின்னு சொல்லி உள்ள இட்டுன்னு போய் கூப்பிட்டு அவன் பேண்ட் எல்லாம் கழட்டி செக் பண்ணிருக்கிறாங்க. அப்போ இந்த காசு எந்து உந்து இல்ல, நீ மீறி எந்துன்னு சொன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுப்பேன் உங்க அம்மா மேல, உங்க அம்மாவை நிக்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய மிரட்டி இருக்கிறாங்க. அத இவங்கிட்ட அவன் சொல்லிட்டு போயிருக்கிறான். சொல்லிட்டு இவனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்கிறான். இவன் சொல்லிதான் எனக்கும் தெரியும். நான் வேலைக்கு 7:30க்கெல்லாம் போயிட்டேன். அதுக்கு மேற்கொண்டுதான் அவன் இவங்கிட்ட சொல்லியிருக்கான்.
அவன் திடீர்னு சூசைட் பண்ணான்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்தேன். வந்து பார்த்த உடனே பார்த்தா 300 ரூபாய் என்னமோ கடையில் எடுத்தான்னு சொன்னாங்க. அது எடுத்து அவன் என்ன சொல்றான், அவங்க பெரியம்மா பொண்ணுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக அது சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அந்த 300 ரூபாய் வச்சிருந்தானா. அதுக்காக குழந்தை இட்டுன்னு போய் துணி அவுத்துட்டு, துணியை ட்ரெஸ் எல்லாம் அவுத்துட்டு நிர்வாணமாக்கி குழந்தை இன்சல்ட் பண்ணிடுறாங்க. நீ துட்டு கொடுக்கலன்னா உங்க அம்மாவை போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துரு, உங்க அம்மாவை புடிச்சு கொடுத்துருவோம், உங்க அம்மாவை இது பண்ண வச்சிருவோம், அவமானப்படுத்துவோம்னு சொல்லிட்டாங்க. அந்த இதுல இந்த பையன் என்ன பண்ணுறான், நேரா வந்து சூசைட் பண்ணிடுறான்.
பிரம்மபுரம் போலீசார் இறந்த மாணவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். 300 ரூபாய் திருடியதாக கூறி மாணவனை அரை நிர்வாணப்படுத்தி மிரட்டியதால் அவர் விபரீத முடிவெடுத்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பங்க் கடையின் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது.